Hi friends, இலங்கை அணி பார்த்தீங்க அப்படின்னா Australia வுக்கு வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கிரிக்கெட் போட்டிகளில் வந்து விளையாண்டுக்கிட்டு வராங்க. இந்திய அணிக்கிட்ட வந்து படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க Australia. அதற்கு வந்து பதிலடி கொடுக்கும் விதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இலங்கை அணிக்கிட்ட வந்து தங்களுடைய அதிரடியை வந்து காமிச்சிட்ருக்காங்க. ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி முப்பத்தி நாலு ரன் குவிச்சு சூப்பராக வந்து விளையாண்டுருப்பாங்க. அதன் பிறகு வந்து டிக்ளேர் பண்ணியிருப்பாங்க. அந்த அணியில் வந்து மூணு வீரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா சதம் அடிச்சிருப்பாங்க. அதனைத் தொடர்ந்து வந்து முதல் இன்னிங்ஸை இலங்கை அணி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இலங்கை அணியில் வந்து ஓப்பனிங் வீரர்களாக வந்து Karunaratne மற்றும் திரிமன்னை இவங்க ரெண்டு பேரும் வந்து களமிறங்கினாங்க. அதில் வந்து கம்மின்ஸ் போட்ட பால் பார்த்தீங்க அப்படின்னா Karunaratne உடைய தோள்பட்டைக்கிட்ட வந்து பால் வந்து பட்டிருக்கும். நிதானத்தை தவறி வந்து Karunaratne பார்த்தீங்க அப்படின்னா கீழே விழுந்திருப்பார். மேற்கொண்டு பார்த்தீங்க அப்படின்னா அவரால் வந்து விளையாட முடிஞ்சிருக்காது. அதன் பிறகு வந்து அவர் வந்து ஆடுகளத்தை விட்டு வெளியில் போயிருப்பார். அதோட மட்டும் இல்லாமல் வந்து மருத்துவமனையிலையும் அவர் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அந்த அளவுக்கு வந்து கம்மின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா பால் போட்டிருக்காரு. கம்மின்ஸ் போட்ட பாலுடைய வேகம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து கம்மின்ஸ் வந்து பால் போட்டிருப்பார். மருத்துவ நிபுணர்கள் பார்த்தீங்க அப்படின்னா முதலுதவி கொடுத்தும் வந்து சரிவராத காரணத்தினால பார்த்தீங்க அப்படின்னா Karunaratne வந்து Hospital இல் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இந்த விஷயம் வந்து இலங்கை ரசிகர்களுக்கு வந்து பெரிய ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.